Number. ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏனாக இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பயிற்சி ஏழு சனி எட்டு சனி ஒம்பது சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமா சனி அர்த்தாஷ்டமா சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி பெயர்ச்சி சரி இது சனி பெயர்ச்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலரக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனால் உண்மையாகவே நாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்லை சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனி கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் தெரிஞ்ச எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்ம அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யறத பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படிதான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிரும் சோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவான ஒண்ணு

என்னக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னென்னக்கா இந்த பனிக்காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா அந்த மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் மார்கழி மாதம் தை மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்போ பனி முன்பனி பின்பனி காலங்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வாக இருக்குது அதனால தான் பிரம்மபுரத்தில் இருந்து காலையில் கோலம் போட சொல்லிடலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க ஸோ இது இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளோதான் குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளோதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரச்சனைக்குரியதாக மாறுமானால் மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதாக இருக்குது இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம்னு சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னால் நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்கிறோம் மற்ற பாவங்களை இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவுதாங்க விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இந்த சனி சனிப்பயிற்சியில எந்த சனி சனிப்பெயர்ச்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்ப இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரிய ஸ்தானம் சோ விஜய வீரிய ஸ்தானம் இந்த விஜய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்க ஏற்பட்டும் அப்ப உயிராற்றல் விரயம் ஏற்பட்டா நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் நம்மளால பாத்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் எல்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தீங்கன்னா காலை அடக்குற போட்டி எல்லாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் மாவம் வழுக்கும் போதுதான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குளுமையா இருக்கணும் இருந்தால் தான் நம்மளோட அந்த உயிர் சொல்லக்கூடிய உயிரா தான் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவா கொடுத்தாங்க ஈஸ்வரனாவே என்னன்னா நம்ம அவர் தான் ஆயுள் காரகன் அப்போ ஆயுள் எப்படி இருக்கோ மூணு உள்ள சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாமல் வீரியம் என்பது நீண்டதான் இருக்கும் ஸோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமா எடுத்து வெற்றி அடக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால் ஆறாம் பாவம்னா ருணரோக சத்துரு பாவம் சோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கல ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் போகிறோம் என்னடா இது ரொம்ப மருத்துவமா பேசுகிறேன்னு சொல்லு ஏன்னா இன்றைக்கி வாழ்வியலுக்கு இதெல்லாம் தேவை இருக்கு உங்க வாழ்வியல ஒட்டி தாங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்கு சோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்க உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட்டு போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்து வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கே என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துரிச ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதை நமக்கு

சொல்லணும் இன்னைக்கு மக்கள் அறிவியல தான் நம்புற அறிவியல் தான் ஏற்றுக்கிட்டு நம்ம இன்னைக்கு போறோம் அப்போ அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி பேச்சில எந்த கிரக கிரகப்பேச்சையும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையிலேருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமானா கண்டிப்பாக முடியும் சோ அதை தான் நம்ம இங்க சொல்ல வர்றது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனால் என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னன்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயில்ல பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடம் முழுக்கலாம் போடுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னன்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போகும் உங்களோட ஆகாயம் தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளவு அதூரம் நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போதான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாம அந்தவுனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திறோடு நம்மளோட வாழ்வியல் முறை பெற வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேரும் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர் திரும்ப கண்டிப்பா தெரியாது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பா மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும் இந்த சனி சனிப்பெயர்ச்சியில இருந்தும் எல்லா சனிப்பயர்ச்சியில இருந்தும் எல்லா கிரகப்பயிற்சியில இருந்தும் உங்க வாழ்வையும் மேன்மைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் பிரகாரப்ப நம்ம பார்க்க போறோம் சோ வாங்க நம்ம போலாம் துலா ராசி எப்போதும் எல்லா மனிதர்களையும் வந்து எடை போடும் அதாவது எடை போடும் என்பதை அனலை பண்ணி இவங்க சரியான நபராஜி தவறா பாடான நபராக எப்போதும் ஆய்வு செய்வதே இவங்களுக்கு ஒரு வேலையா இருக்கும் இதனாலேயே என்னென்னாக்கா இவங்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தம் வந்துடும் ஏன்னா இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஊருக்கு உபதேசம் பண்ணணும்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படியே திருநெல்வேலி வாயில் வச்சுன்னு அப்படியே இறங்க போகிறாங்க அதே போல் தான் ஆனா இவங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்னு வச்சுக்கோங்க ஒரு பர்சன்டேஜ் கூட எடுக்க முடியும் ஏன்னா இவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சதுனால அந்த ஓவர் நாலேஜில் என்ன பண்ணணும் மிகப்பெரிய மன அழுத்தத்துக்குள்ளே போய் சிக்கி இதுதான் இவங்களோட வீக்னஸ் அதனால துளாரா வாசைக்காரங்க முடிவு எடுக்கணும்னா கொஞ்சமாக யோசிச்சா மட்டும்தான் இவங்களோட விஷயத்தில் முடியலை ஆனால் மற்றவங்களுக்கும் அட்வைஸ் கொடுக்கறதா மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது சக்ஸஸ் இவங்க கீழே இருக்குது இதுதான் இவங்களோட தனித்திறமை இவங்களுடைய விஷயத்தில் முடிவு எடுக்குது அவன் வாழ்க்கை துணை கிட்டே விட்டுட்டு இவங்க சைலண்டாக இருந்தாங்கன்னா பாதி விஷயம் இவங்களுக்கு சரியாயிடும் ஸோ இந்த சனி சனிப்பயிற்சி இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி பவன் ஆறில் இருக்கார் ஆறுனாவே பார்த்திங்கன்னா என்னென்னக்கா நல்ல தன்மை சனி பகவான் ஆறுல இருக்கிறது என்ன ஆகும்னா ராசிக்காரங்களுக்கு இதுவரை எந்த வியாதிகள் இருந்திருந்தாலும் அது எவ்வளோ பெரிய கொரிய வியாதியாக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன் இது எல்லாமே குணமாகறதுக்கான வாய்ப்பு இது தாங்க எந்த வியாதி ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூட மிகப்பெரிய வியாதிகள்னு எவ்வளோ அது எல்லா வியாதியும் துளாராசிக்காரங்க இந்த வருடம் சரியாக போகுது அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது ஏன்னா சனி ஆறில் இருக்கும் போது அமிர்தம் என்பதே சனி பகவானதான் ஏன்னா அந்த அந்த என்னன்னாக்க நம்ம வேப்ப தான் அமிர்தம் சொல்லுவோம் ஏன்னா வேப்ப மருத்துல தான் சனியோட தன்மையா இருக்கு ஸோ அப்போ அமிர்தத்தை கொடுப்பதால் அந்த நோய் எனக்கூடிய பாவகம் வந்து குணமாக்கக்கூடிய பாவமா மாறுது அப்போ ஆறில் சனி பகவான் இருப்போது இவங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதிகளும் குணமாகி அது எல்லாமே அதிர்ஷ்டமாகக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்கு சோ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வருமானம் என்பது நல்லா இருக்கும் சோ வீடு சார்ந்த விஷயங்கள் சூப்பராக நடக்கும் வீடு இது நாள் வரையும் எதுனாக்கா ஏதோ ஒரு விதத்துல தடைப்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும் ஏன்னா இவ்வளவு நாள் அம்மா பத்தின ஒரு சிந்தனை அம்மா பத்தின ஒரு விஷயங்கள் இருக்கு இது எல்லாமே சாதகமா மாறக்கூடிய வாய்ப்பாக இருக்குது மேலும் என்னென்னாக்கா இவங்களுடைய விஷயங்கள் முக்கியமான விஷயம் ராசிக்காரன் கவனிக்க வேண்டியது என்னென்னாக்கா காலம் போது கொஞ்சம் கவனமாக நடக்கணும் அவ்வளோதான் நடக்கும்போது வாக்கிங் போறீங்களா கொஞ்சம் கவனம் தரும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வேகமாக நடக்கிறேன்ற பேர் எங்கேயாவது முட்டிப்பீங்க இவ்வளோதான் ஸோ ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னாக்கா ஒரு சின்ன சின்ன ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களும் சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு பட் அது பெருசா ஒன்றும் இல்லை அது எதனால நடக்குன்னா உங்களோட அவசர புத்தியால நடக்கும் ஸோ அந்த அவசரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு சிக்கல் இல்லாம இருக்க முடியும் மேலும் உங்களுக்கு இதே ஒரு விஷயம் என்னன்னாக்கா அந்த யூரினரி கம்ப்ளைண்ட் வந்து இந்த துளாராசிக்காரங்க எப்போதும் இருக்கும் அதை கொஞ்சம் வந்து நீங்க சரி செய்து கொள்ளும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அது சின்ன ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரலாம் அது வந்தாலும் சரியாயிடும் அது பெருசா போக்கஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை இருந்தாலும் கவனத்தில் கொள்ள வேண்டும் வேண்டியது நம்ம ஒரு அறிவுறுத்தணும் ஏன்னா அதிகமாக அது என்னென்னாக்கா வெப்பத்தினால வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் தான் ஸோ அப்போ என்னென்னாக்கா அந்த குளிர்ச்சிக்கான தன்மைகள் நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த காலகட்டத்தில் அதையும் நீங்கள் ஓவர் கம் பண்ண முடியும் என்னென்னாக்கா உங்கள் மனதில் அந்த பழைய விஷயங்கள்லாம் அந்த தூக்கமின்மை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க ஏன்னா மனசில் தேவையற்ற விஷயங்கள் ஏன்னா மனது சரியானாவே எல்லாமே சரியாயிடுங்க அதை தான் நம்ம சொல்லுவோம் ஏன்னா மனமது செம்மையான மந்திரமே ஜபிக்க வேணாம் சித்தர் பாடலில் இருக்குது ஸோ அப்போ மனமது அது செம்மையான வாழ்க்கையே மாறிடும் ஸோ அப்போ என்னன்னாக்கா இந்த மனம் மாற்றம் என்பது இந்த துலா கொஞ்சம் அவசியமா இருக்கு தேவையாகவும் இருக்கு ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஆண்டுதா ஆனா சிறு சிறு விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தே அதை தான் சொல்லுவாங்க அந்த தூக்கத்தையும் நம்ம சரி பண்ணுவோம் எங்கேயாவது வாக்கிங் போகும்போது கவனமா போகணும் அவசர முடிவுகளை எடுப்பது தவிர்த்துக்கணும் வீடு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புது வண்டி கொடுத்து சரி பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது இதை கொஞ்சம் கவனமாக எந்த இடத்துலையும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது மட்டும் கொஞ்சம் வேணாம் ஏன்னா சுனாலாசைக்கிறேன் ஜாமீன் கையெழுத்து போடன்னா கடனை நீங்கள் தான் அடைக்கணும் ஸோ அதுக்கு முன்னாடியே கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியே இதை நாம் தான் அடைக்க போகிறோன்ற தெரிஞ்சே நீங்கள் கையெழுத்து போடுங்க ஒன்றும் தப்பு இல்லை ஸோ அப்படி இல்லையா எனக்கு தெரியாது எங்கிட்ட பாக்கெட்டில் என்னாலும் முடிஞ்சு தம்பா கொடுத்துட்டு ஒதுங்கி போயிடுங்க ஸோ இதுதான் உங்களுக்கு பரிகாரம் வேற ஒன்றும் உங்களுக்கு பரிகாரம் இல்லை ஏன்னா உங்களுடைய சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களோட வியாதியை சரி பண்ண போறாரு இப்போ வியாதியே சரி ஆகிடுச்சின்னா அப்புறம் என்ன இருக்குது ஒன்றுமே இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்களாம் எங்கேயுமே சிங்கிக்காமல் இருந்தீங்கன்னா அதுவே மிகப்பெரிய பரிகாரம் ஸோ உங்களோட குலதெய்வ வழிபாடு சிறப்பாக வச்சீங்கன்னால் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் இருக்குது ஸோ ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் கவனம் தேவை ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு வெற்றி மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும்